வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் எனக்கு ரெண்டு பேரையுமே பிடிக்காது, என் பசங்களை தான் பிடிக்கும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கோவமாக இருக்குது.
இது மீடியா
என் வீடியோ வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு செம super super good news.
சர்ப்ரைஸ். அது LA families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture.
LA families, LA couples.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So இன்றைக்கி காலையில் நான் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து நம்மளோட யூடியூப் ஐடியில் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு ரீப்ளையிங் வீடியோ தான் இது. ரொம்ப நாள் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் என்ன வீடியோ போடணும்னு நமக்கு தெரியல. அதனால ஓகே கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டுருவோமே அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கோம்.
நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டுறீங்க.
எஸ்
ரிப்பீட்டடாக கொஸ்டினுக்கு வந்து அதிகமாக வந்த கொஸ்டின் மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம்.
எஸ்,
ஸோ மேக்ஸிமம் எல்லா கொஸ்டினுமே பார்க்குறோம். நாங்கள் நேம் சொல்ல மாட்டோம். ஏன்னா நேம் சொன்னால் என் நேம் ஏன் சொல்லுன்னு சொல்லி எங்களை திட்டுறீங்க.
நிறைய பேர் கேட்பீங்க.
ஸோ அதனால் சொல்ல மாட்டோம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எடுத்ததும் நம்ம வந்து டாப் கமெண்ட்ல இருந்து வரிசையாக பார்ப்போம். ரிப்பீட்டடான கொஸ்டினுக்கு ஒரே ஆன்சராக நம்ம பண்ணிடுவோம்.
அதிகமாக லைக் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரிப்பீட்டடானா ஒரே கொஸ்டின் திருப்பி திருப்பி கேட்குறவங்க கமெண்ட்ஸ்
அந்த இதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு டாப் கமெண்ட்ல இருக்க ஸ்கின் ஒயிட்னிங் பற்றி க்ரீம் சொல்லுங்க அக்கா அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. அது வந்து நம்ம அருள்ஸ்வல் சேனல்லையும் போட்டிருக்கேன், நம்ம Laksharul சேனல்லையுமே போட்டிருக்கேன். மோஸ்ட்லி அருள்ஸ்வல் சேனலில் நிறையா போட்டிருப்பேன், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும்.
செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஆமாம். ஸோ அடுத்து வந்து ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
I am Trichy.
அவங்க ஒருத்தங்களே திருச்சியிலேருந்து, அருள் அக்கா உங்களுக்கு எவ்வளோ பவுன் போட்டாங்க உங்கள் அம்மா வீட்டில் இருந்து அப்படின்னு சொன்னீங்க. நம்ம வீடியோவாகவே தனியாகவே போட்டிருக்கோம், எத்தனை பவுன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோல்டு கலெக்ஷன் சொல்லி போட்டிருப்போம் கீழே. அதில் பாருங்கள், அதில் பார்த்தீங்கனாலே தெரியும். அதில் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எவ்வளோ போட்டாங்கன்னு சொல்லியிருப்பேன், அப்புறம் நாங்கள் எவ்வளோ வாங்கினோன்னு சொல்லியிருப்பேன். அடுத்து உங்கள் அண்ணா அண்ணி உங்கள் கூட தான் இருக்காங்களா? ஆமாம், எங்கள் கூட தான் இருக்காங்க, ஒரே வீட்டில் தான் இருக்கோம் எல்லாருமே. உங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத ஃப்ரெண்ட் நேம் சொல்லுங்கள். அப்படிலாம் மறக்க முடியாத ஃப்ரெண்ட் நேம் யாராவது ஒரு நேம்லாம் கிடையாது. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, MKVK ஸ்கூலில் படித்த அந்த ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, மஞ்சம்மாள் ஸ்கூலில் படித்த அந்த ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ்னால் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு தான்.
இப்போ மோஸ்ட்லி என் கூட ரொம்ப டச்சில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க மோஸ்ட்லி.
எஸ்,
அது ஒரு செட் ஆஃப் கேங்ஸு, அந்த மாதிரி கேங் நாங்கள் அப்படியே க்ளோஸாக இருப்போம். இப்போ வரைக்கும் கான்டாக்ட்லேயே இருக்கிறதுனா நாங்கள் தான். லக்ஷன்னா உங்களுக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு சொல்லுங்கள் அக்கா. எனக்கு ஃபஸ்ட்டு என்ன கிஃப்ட் லட்சுமா நீ கொடுத்த?
தெரியலையே, சேலை வாங்கி கொடுத்தேன்.
கரெக்ட் கரெக்ட், சாரீ, ஒரு பட்டு சாரீ வாங்கி கொடுத்தாங்க.
எஸ், ஃபஸ்ட்டு சேலை. ஆ,
நம்ம ஒரு கோல்டு கலெக்ஷன் போடும்போது கூட எங்கள் அண்ணி அந்த சேலை தான் கட்டியிருப்பாங்க. அதை நான் கொடுத்துருப்பேன். அந்த சாரீ இப்போ ஒரு 3 நாளுக்கு அப்புறம் நான் அந்த சேலை தான் கட்ட போகிறேன். எதுக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்.
எதுக்கு? ஓ
சொன்னேன்ல, எதுக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
Red colour, red colour surprise.
இது அதுவும் நாங்கள் சொல்கிறோம், அதுவுமே கேட்டிருந்தீங்க. சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு? ஃபர்ஸ்ட் நமக்கு சாரீங்கிற ஐடியா கிடையாது, டாப் தான், மோஸ்ட்லி டாப் தான்.
First நான் சொல்கிறேன் அதை. ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் என்னோடது, பேசக்கூடாத டாபிக் அது வந்து ஃபஸ்ட்டு வந்து அண்ணாணி வந்து சேரீ சேல் பண்ணாங்க.
அதை கிரியேட் பண்ணது நான்.
ஸோ நம்ம அவங்க சேரீ சேல் பண்ணும்போது நம்ம டாப் சேல் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்தோம். ஸோ டாப்பு இறக்கி பண்ணோம். சூப்பராக டாப்லாம் டாப்பு டக்கராக போச்சு.
டாப் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் இறக்கும் போது 30,000 ரூபாய்க்கு இறக்கணும். மொத்தமாக இறக்கிட்டோம்.
மொத்தமாக இறக்கணும்.
ஹோல்சேலாக மொத்தமாக வந்து 30,000 ரூபாய்க்கு இறக்கி டாப் எல்லாமே போயிடுச்சு.
மொத்தமாக ஒரு கடைக்கு எவ்வளோ தேவையோ அது எல்லாமே பண்ணோம். ஒரு ரூம் ஃபுல்லாக இருந்துச்சு.
அந்த ஒரு 1 மந்த்லேயே போயிடுச்சு, எல்லா டாப்புமே போயிடுச்சு.
1 மந்த். ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து சாரீஸ் கேட்க ஆரம்பிச்சது தான் நம்ம அடுத்து சாரீஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்களும் சேரீ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களா. அண்ணா சேரீ கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்களா. சரி சேரீ 2-3 நான் ரொம்பலாம் இருக்கல, சும்மா 2-3 கேட்குற சேரீ மட்டும் மாற்றி விட்டுக்குங்க. இந்த மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அப்படியே ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கும்.
இப்பயுமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஃப்ளவர் பண்ணுறோம் அண்ட் சாரீ பண்ணுறோம், குர்த்தி பண்ணுறோம். இப்போ குர்த்தி வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம், ஏன்னா கலெக்ஷன்ஸ் இன்னும் வரலை.
ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். குர்த்தி
வந்தது நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். சாரீஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், பூ பண்ணிட்டு இருக்கோம். பூலாம் நம்ம ஹேண்ட் ஸ்டாக் தான், ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.
எப்போதுமே ஸ்டாக் இருக்கும். ஸோ பேக்கில் கூட தெரியும் இது பிளைன் ஃப்ளவரு, அது கீழே உள்ளது வந்து அழுக்காகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேக் பண்ணி வச்சுருக்கேன்.
பேக் பண்ணி அந்த கவரில் வச்சுருக்காங்களா அது. அடுத்து வந்து அக்கா நீங்களும் யோகா அக்காவும் ஒன் டே பிளாக் போடுங்க ப்ளீஸ்.
அப்புறம் சாக்குல
கண்டிப்பாக போட்டுடலாம்.
ஒன் டே பிளாக்
அப்புறம் வந்து ராம் யோகா லெக்சருள் மஞ்சு காலிஸ் நீங்கள் மட்டும் டூர் போங்க ப்ளீஸ்.
மட்டும் டூர் போங்க ப்ளீஸ்.
கண்டிப்பாக முத மாதிரி இப்போ டூரும் போகலை, பார்ப்போம்.
ஐடியா இருக்குது, இப்போ போகல, ரொம்ப நாள் ஆச்சு போய்.
அடுத்து வந்து எஸ் மகிழன் சர்ப்ரைஸ் வீடியோ எப்போ போடுவீங்க?
அண்ணன் வீடு கட்டுறனால போகாமல் இருக்கும்.
ஜூன், கம்மிங் ஜூன் நம்ம கண்டிப்பாக போடுவோம்.
கம்மிங் சூன் கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்ல வேளை ஞாபகப்படுத்தி விட்டீங்க, மறந்து மறந்து போயிருது.
நீங்கள் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணுங்க அக்கா, அழகாக இருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுவாங்க.
வெயிட் லாஸ் பண்ணலாம் எனக்கு ஐடியா இல்லை. ஐயோ லைட் கலர் மாறிடுச்சு, லைட் ஆஃப் பண்ணிடு. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குலாம் ஐடியா இல்லை. என்னோட பாடி கேட்டால் எனக்கு ஓகேங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து மகிழனுக்கும் மகிதர்ஷனுக்கும் எப்போ கீரமங்கலம் போய் கேக் கட் பண்ணுவீங்க? இந்த கொஸ்டின் வந்து ஒரு 4-5 பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கீங்க. அதுக்கான ரீப்ளை சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு தான் கீரமங்கலம் போகலான் இருந்துச்சு. கார் வந்து எப்போ வருதுன்னு, புது கார், நியூ கார்.
காரு எடுத்துனா புது காரு, அதை தெளிவாக சொல்லு. புது கார்,
அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கியிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து நம்மளோட பேரில் புது கார் ஷோரூம்ல இருந்து எடுக்க போகிறதுனால கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு.
புது கார்
லோன் ப்ராசஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆர்டிஓக்கு வந்து கார் வந்து போக போகுது, போய் நாளைக்கு போக போகுது.
நாளைக்கு.
கார் வந்து ஆர்டிஓக்கு போக போகுது. அதனால புதன்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமை கார் எடுக்கலாம்னு இருக்கோம். அப்படியே கார்
ஆனால் என்ன காருன்னு யாருக்குமே தெரியாது, தெரியாது.
தெரியுமே, ஆமாம் தெரியாது, சொல்லவே இல்லை.
நாங்கள் சொன்ன காரு 2 கார் சொல்லியிருந்தோம்.
சொல்கிறோம்,
ஸோ ஆனால் அந்த 2 காருமே இல்லை, வேறு காரு.
வேற காரு சொல்கிறோம் நாங்கள், அதையுமே சொல்கிறோம். கார் எடுத்த அன்னைக்கு வந்து நம்ம அப்படியே குலதெய்வ கோயில் போகிற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
உண்மையிலேயே அது 2 பிளான் இருக்குது.
ரெண்டு அப்படியே திருச்செந்தூர் போகிற மாதிரி இருக்கு.
குலதெய்வம் கோயில் போயிட்டு திருச்செந்தூர் போகிற ஐடியாவில் இருக்குது. கண்டிப்பாக போவேன், சொல்லியாச்சு, வாய் விட்டு நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக போயே ஆவேன். அது நைட் ஆனாலும் பரவாயில்ல, 1 மணி ஆனாலும் நைட்டு 1 மணி ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக போகணுங்கிற ஒரு இதில் இருக்கேன்.
பரவாயில்ல. எஸ். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
ஆனால் கார் எப்போ தான் வருதுன்னு தெரியல.
ஓ, உங்கள் அண்ணா உங்கள் கூட இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், எங்கள் கூட தான் இருக்கிறாங்க.
ஆமா.
அண்ட் அப்புறம் வந்து அக்கா கண்டிப்பாக ரீப்ளே, ஐயோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். My favourite couples, you are so pretty in தஷ்குட்டி birthday அக்கா. Thank you so much, thank you so much. அப்புறம் வந்து ஒருத்தன் கேட்டால், வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணீங்களே சிஸ், அதோட ரிசல்ட் என்ன ஆச்சு? ஸ்டாப் பண்ணிட்டேன் சிஸ்டர், வெயிட் லாஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன்.
நம்ம ஒரு இடத்துல இருந்தா பண்ணலாம். கண்டிப்பா பண்ணலாம். 1 மந்த் கூட நம்ம வீட்ல ஒரு எப்படி சொல்றது?
எஸ்,
1 மந்த் முழுசா இதுவரைக்கும் நாங்க இருந்ததே இல்ல வீட்ல. நமக்கு அடுத்தடுத்த அப்பாயின்ட்மென்ட் அது இதுன்னு இப்போ ட்ராவலு எல்லாமே அப்படியே போயிருது.
ட்ராவல் தான் ஃபுல்லாக வர்றதுனால நானும் அதை கண்டுக்கல.
நம்ம போயிறனால அத பண்ண முடியாது உண்மையிலேயே.
அதனால்
வீட்ல இருந்தா பண்ண முடியும்.
அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுவோம், எனக்கும் இப்போ இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. எனக்கு நல்லா தான் இருக்கேன், என் உடம்பு நல்லா தான் இருக்குது, ட்ரெஸ் போட்டால் அழகாக இருக்கேன், போதும். இந்த உடம்பு வச்சு வாழ்வோம், அவ்வளோதான். இது நிறையா பேருக்கு கடவுள் வந்து கை இல்லாமல் கால் இல்லாமல் குறை கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு எந்த குறையும் கொடுக்காம இந்த மாதிரி ஒரு உடல் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும். இப்போ மற்றவங்க நம்மளை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம உடம்ப குறைக்கவும் முடியாது, ஏற்றவும் முடியாது. எல்லாத்துக்குமே சொல்கிறேன், ஒருத்தவங்க உங்களை கருப்பாக இருக்கான்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வெள்ளையாக ட்ரை பண்ணுவீங்க. ரொம்ப வெள்ளையாக இருந்தீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் நான் ரொம்ப வெளுத்துட்டேன்னு சொல்லி ட்ரை பண்ணுவீங்க. ஒல்லியாக இருந்தால் குண்டாகணும், குண்டாக இருந்தால் ஒல்லியாகணும். ஸோ இந்த மாதிரி மக்கள் அவங்க அவங்க அதாவது ஒப்பீனியன் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கக்கூடாது. நம்மளுக்கு நம்ம பிடிச்சிருக்கா, நம்மளுக்கு பிடிச்சா வெயிட் லாஸ் பண்ணலாம், அவ்வளோதான். அடுத்து வந்து உங்கள் அண்ணி உங்கள்கிட்ட நல்லா பேசுகிறாங்களா? ஆ, பேசுகிறாங்க சிஸ்டர், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பேசுகிறாங்க. நீங்கள் கேம்ஸ் எடுத்து வீடியோ போடலாம், ட்ரூத் ஆர் டேர் அந்த மாதிரி.
கேம்ஸா?
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக போடலாம்.
அந்த மாரி. 4 பேர் சேர்ந்து பண்ண சொல்றாங்க.
ஆமாம். அப்புறம் ப்ராங்க் வீடியோ கேட்குறீங்க, ப்ராங்க் வீடியோ போட முடியாது நம்மளால்.
பண்ண முடியாது.
அப்புறம் இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா வீடு எப்போ வாங்குவீங்க, வீடு எப்போ கெட்ட போறீங்கிற கொஸ்டின் வந்து ஒரு நாலு பேர் கேட்டிருந்தீங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருந்தீங்க. அதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். நம்மளுக்கு வந்து கீரமங்கலம் அதுவும் சொல்லியிருந்தீங்க, கீரமங்கலம் எப்போ போவீங்க, இப்போக்குள்ளே கீரமங்கலம் போகல, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின் இருந்துச்சு. அதுக்கு லட்சுமி ரிப்ளை பண்ணுறாங்க.
கீரமங்கலத்துக்கு போற காரணம் வந்து வீடு அங்க தான் வாங்குறாங்க அப்பா. அதனால கண்டிப்பா அங்க போற மாரி தான் இருக்கு. ஆனா இப்ப இல்ல. வீடு கிடைக்கல, பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது மூலம் யாரும் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் யார் மூலமா கீரமங்கலத்துல வீடு கிடைச்சுச்சுன்னா கூட ஓகே தான். அறந்தாங்கி பக்கத்துல.
ஆமாம்,
அறந்தாங்கி கூட வேணாம். அதுக்கு தாண்டி கொஞ்சம் தள்ளி பக்கத்துலேயே கீரமங்கலத்து பக்கத்துலேயே ரொம்ப அறந்தாங்கி இல்லாம கொஞ்சம் அதுலேருந்து எது வீடு கிடைச்சாலும் சொல்லுங்க. கண்டிப்பா வாங்கிக்குவோம். கம்மி பட்ஜெட்ல ஒரு 35க்குள்ள இருந்துச்சுன்னா கூட ஓகே தான்.
30க்குள்ளே இருந்தாலும் ஓகே தான், 25 இருந்தாலும் ஓகே தான், ஒரு வீடு இருந்தால் போதும்.
35 சொல்லு. ஆமா. நமக்கு இவ்வளோ தான் வேணும், அவ்வளோ தான் வேணும் இல்ல. ஒரு வீடு இருந்தா போதும். அதுக்கப்புறம் நான் சொந்த காசுல கட்டி பெருசா பண்ணிக்கலாங்கிற ஒரு ஐடியால இருக்கேன். ஆல்டர் பண்ணி.
ஆமாம்.
என்னுடைய முதல்ல அதான். வீடு வாங்கி குடுத்துட்டாங்கன்னா அப்படியே இருக்கலாம் மாட்டேன். இருப்பேன். பட் ஆனா மேல மாடி கட்டுறதோ, எக்ஸ்ட்ரா வீட பெருசாக்குறதோ இந்த மாரி கண்டிப்பா பண்ணுவேன். அந்த பிளான்ல தான் இருக்கேன். அதனாலேயே மாடி கட்டுற மாரியே வீடு பார்க்க சொல்லியிருக்கேன் எங்க வீட்லயுமே. இப்ப கூட பேசினேன்.
இப்போ கூட வீடியோ அப்புறம் வந்து ஒருத்தங்க இதே தான் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஏன் உங்கள் ஹஸ்பண்ட், அதாவது என்கிட்ட கேட்குற மாதிரி நீங்கள் ஏன் உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போகாமல் இருக்கிறீங்க, ராம் யோகா போகிறாங்க நீங்களும் போங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க வந்து பக்கம்.
பக்கத்தான்.
இப்போ எங்களுக்கு வந்து தென்காசி டு ராஜபாளையம் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு அது, அதனால கொஞ்சம் பக்கம்.
100 கிலோமீட்டர் 101 கிலோமீட்டர் தான் சிவகங்கையிலேருந்து இங்க. எனக்கு வந்து 600 கிலோமீட்டர்.
நம்மளுக்கு அப் அண்ட் டவுன் வந்து தென்காசியிலேருந்து அங்கே போகணுன்னா 7 மணி நேரம். அப்போ எவ்வளோ தூரங்கிறத கணக்கு பண்ணிக்கோங்க.
1/2 மணி 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகும் ட்ராவலு. ஸோ ரெண்டாவது ஒரு சிட்டு நான் வண்டியில் போயிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு 10,000 ரூபா கண்டிப்பாக செலவாயிரும்.
புது கார் எடுக்கும் அப்படின்னா புது காருக்குமே எப்படியுமே
மேக்ஸிமம் எல்லாமே பெரிய பெட்ரோல் கொடுக்குற காராக வாங்கி வச்சிருக்கேன். எல்லாமே பெட்ரோல் இல்லாத வண்டியை தான் வாங்கி வச்சிருக்கேன். கம்மியாக கொடுக்குற வண்டி தான்.
ஆமாம், அதனால நம்மளுக்கு தெரியாது அது.
தெரியாது. நான் பெரிய வண்டி இனோவாலேருந்து ஓட்டுறது.
அப்புறம் மஞ்சுக்கு என்ன பேபி பிறக்கும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
எது என்ன எதிர்பார்க்குற?
என்ன குழந்தை பிறக்கும்னா பாய் தான் எதிர்பார்க்குறேன். ஒரு கேர்ள் வயசு பிறந்துட்டா.
எனக்கு வந்து நானும் பாய் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். முன்னாடி வந்து வயசு இருந்தனால இப்போ பாய் தான் எல்லாருக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் இப்போ டேட் வந்து தள்ளினா ஐ மீன் சொன்ன டேட்டோட கொஞ்சம் கூட போயிருக்க மாதிரி எங்கள் அம்மா சொல்லுது, அப்புறம் இல்லைங்குது, எனக்கு குழப்புது. அப்படிங்கும்போது என்னடா இந்த டயத்தில் தள்ளி போகிற மாதிரி இருக்குது, ஒருவேளை ஆம்பளை பிள்ளையா இருக்குமோ, சரி பொம்பளை பிள்ளையா இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சேன். திருப்பி பொம்பளை பிள்ளை பிறக்குமா அப்படின்னு. ஆனால் எல்லாருக்குமே வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கணுங்கிற ஒரு இது இருக்குது எல்லாருக்குமே.
எஸ் இருக்கு. அப்புறம் உங்களோட ஏஜ் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. என்னோட ஏஜ் 23, இவங்க ஏஜ் 26. எனக்கும் இவங்களுக்கும் 26 டா
5 5 வயசு கம்மி, 25 70 சாரி 97
பிறந்தாங்க இவங்க. நான் 2000ல் பிறந்தேன்.
90 கிட்ஸ்.
உங்கள் மாமனார் மாமியார் கிட்ட பேச மாட்டீங்களா?
<laughs>
நீங்கள் எப்பயும் ராம்யோகா கூட தான் இருக்கிறா. ஓ, இப்பெல்லாம் ராம்யோகா தான் கூட இருக்கிறாங்க. பேசுவோம் சிஸ்டர், போகலை.
ரொம்ப தூரம் சிஸ்டர்.
கடைசியாக எப்போ போனோம்?
இப்போ போயிட்டு வந்ததுதான்.
இப்போ எப்போ போனோம்?
இப்போ எதுக்கு போனோம்?
எப்போ போனோம்?
பிளட்டு கொடுக்க போனேன் மஞ்சுக்கு.
அப்போ போனதுதான்.
இப்போ போனதா? ஏன்னா அது நமக்கு ரொம்ப லாங் சிஸ்டர். நம்ம பக்கத்தில் இருந்தால் போயிட்டு போயிட்டு வரலாம். ரொம்ப லாங்கில் இருக்கும் போது நம்மளுடைய செலவு பார்க்கணும். மந்த்லி இவ்வளோ தான் இன்கம் எடுக்கும் போது நம்ம எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி இருக்குது. செலவை கட்டுப்படுத்துகிறோம். இவ்வளவுக்கு பண்ணணும், இந்த டயத்தில் போனால் கரெக்டாக இருக்கும், செலவு இவ்வளோ பண்ணிக்கணும், எல்லாமே ஒரு குடும்பத்துக்குள்ளே போனால், அதாவது குழந்தை பிறந்த பிறகு தான் அந்த ஒரு வாழ்க்கையோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஸோ அது அந்த மெயின் பண்ணி தான் நம்ம எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்குது. திடீர்னு போக முடியாது, திடீர்னு வர முடியாது. ஏன்னா அமௌண்ட்டு அது எல்லாமே செட் பண்ணணும். இப்போ கார் எடுக்கிறனால இருக்கிற எல்லா காசுமே கையில் இருந்து செலவு கூட இவங்க அக்கௌண்ட்னா வெறும் 2000 3000 தான் இருக்குது. அது செல்லு அதில் இருக்குது.
எஸ்,
ஸோ என் அக்கௌண்ட்டில் வெறும் 3000 என்னமோ இருக்குது. அந்த மாதிரி எல்லாத்தையுமே வலிச்சு கொடுத்துருக்கோம் கார் வாங்குறதுக்காண்டி.
கார் வாங்குறோம்.
ஏன்னா வண்டி வந்து அமௌண்ட்டு கூட அந்த
கார் வந்து நாங்கள் எப்படி வாங்குறோம்னு பார்த்தீங்கன்னா, பாதி காசு இனோவா வித்த காசு இருந்துச்சு.
சேர்த்து வச்சுருந்தது, சேர்த்து வச்சேன்.
பட் இருந்தாலும் நம்ம இவங்க வந்து ஃப்ளவர் விற்று பாதி காசு சேர்த்து வச்சாங்க. சேர்த்து வச்சு
பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்த காசு செலவு பண்ணாமல்.
அதுக்கப்புறம் நகை வந்து அடகு வச்சுருக்கோம்.
ஆமாம்,
கொஞ்சம் நகை வந்து இப்போ அடகு வச்சு பாதி காசு போட்டு இனிஷியல் அமௌண்ட்டே கொஞ்சம் கூட தான் நம்ம கட்டுறோம் இதுக்கு.
கிட்டத்தட்ட 4.5 லட்ச ரூபா நகை மட்டும் இருக்குது.
ஆமாம்.
2 சிட்டை இருக்குது. 2 லட்சம், ஒன்று 2,30,000 ரூபா
அப்புறம் இன்னொரு கார் இருக்குது, அந்த காருமே நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம்.
சேல் பண்ண போகிறோம்.
வேணுங்கிறவங்க வந்து நம்மளோட பிஸ்னஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது ஒருத்தவங்க கேட்டிருக்கீங்க, hi Arul and Lex, I am Jothi from Trichy. Confirm என் கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். நீங்கள் நானும் உங்களை போல தான் இருப்பேன் Arul, very nice your video. நீங்கள் நியூ கார் வாங்க போகிறேன்னு சொன்னீங்க, லோன் ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள் டீட்டெயிலாக. நாங்களும் வாங்கணும்னு ஆசை.
நியூ ஆசை நியூ. ஸோ லோன் ப்ராசஸ் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. Keep it up your video continue cute தர்ஷ்குட்டி.
சொல்லட்டுமா?
ஏன்னா தர்ஷ்குட்டி பர்த்டேக்கு வரணும்னு ஆசை, பட் டிஸ்டன்ஸ் ஓவர், நான் திருச்சி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக லோன் ப்ராசஸ் பற்றி சொல்லணும்னா மோஸ்ட்லி எல்லாருமே எங்ககிட்ட சொன்னது வந்து பேங்க் மூலியமா ட்ரை பண்ணுங்கன்னு தான் மோஸ்ட்லி என்கிட்ட சொன்னாங்க.
ஒரே எங்கே பாரு, நான் சொல்கிறேன். அது ஓகே, சீட்டு நல்லா லைட்டாக முடிச்சிடும் சொல்லி ஈஸியாக சொல்கிறேன் உங்களுக்கு. எப்படின்னா மேக்ஸிமம் பேங்க் போனால் கண்டிப்பாக ஐடி வேணும், ஃபினான்ஸ் தான்.
முடியாது. இப்போ நம்ம அது மட்டும் இல்லாம ப்ராப்பர்ட்டி கேட்பாங்க, வெளியில ஃபைனான்ஸ் போனா ப்ராப்பர்ட்டி கேட்பாங்க.
ஆமாம், சொந்த இடம், சொந்த வீடு,
ஆமா, எங்களுக்கு வந்து எனக்கு வந்து யாரை வச்சு பார்த்தோன்னா எங்க அப்பாவோட இடம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப எனக்கு சொன்ன முடிச்சாங்கல்ல, எங்க பெரியப்பாட்ட எங்க அப்பாவே கேட்டுச்சு.
இப்போ ரீசெண்டாக முடிச்ச இடம்.
உடனே இடத்தோட பத்திரத்தை வாங்கிட்டு வந்துச்சு. இடத்தோட பத்திரத்தை வாங்கிட்டு வந்து உடனே கொடுத்து உடனே முடிச்சாச்சு.
ஆமாம், நாங்கள்
அப்புறம் இவங்க வந்து ரொம்ப லாங்கா கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா இதுக்கு ரீப்ளே பண்ணணும்னு வேற சொல்லியிருக்கீங்க. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏன் அண்ணா வீட்டுக்கு நீங்க போக மாட்டேங்கிறீங்க அண்ணி? அண்ணாக்கும் அவங்க அம்மா அப்பாவா பார்க்கணும்னு ஆசையா இருக்காதா அண்ணி? உங்க அத்தைய உங்களுக்கு பிடிக்காதா? இல்ல வீடியோல பார்க்கும்போது அத்தை ஃபேஸ் ரியாக்ஷன் பிடிக்காத மாதிரியே இருக்கு. யோகா அண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அதுல எனக்கு ரெண்டு பேரையுமே பிடிக்காது, என் பசங்களை தான் பிடிக்கும்னு சொன்னாங்க. அந்த வீடியோக்கு நீங்க பாத்தீங்களா? அப்ப உங்க அத்தை அப்படி சொல்லும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லுங்க ப்ளீஸ். சும்மா சொல்லிட்டு போயிடாதீங்க. இதான் என்னது சும்மா சொல்லியிருப்பாங்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நாங்களுமே அந்த வீடியோ பார்த்தேன், அப்படிலாம் கிடையாது. இப்போ நானே இருக்கேன்னா ஒருத்தன் கேட்டிருந்தீங்க, லெச்ச பிடிக்குமா தர்சனை பிடிக்குமான்னு கேட்டிருந்தீங்க.
மேக்ஸ்
எனக்கு யாரை பிடிக்கும் சொல்ல முடியும்?
தர்சனை தான் பிடிக்கணும். ஒரு தகப்பனா ஒரு தாயா சொல்கிறது வந்து பையனை தான் பிடிக்கும்பாங்க.
பையனை தான் பிடிக்கும்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவோம்.
அதான் உண்மை, இயல்பியான விஷயம்.
இப்ப அதே மாதிரி நம்ம அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்ப எங்க அப்பா அம்மாட்ட போய் என்ன பிடிக்குமா எங்க அண்ணனை பிடிக்குமானா ரெண்டு பேரையும் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஒருத்தரை விட்டு ஒருத்தரை இதா சொல்லக்கூடாது நம்ம. அதனால ரெண்டு பேரையும் பிடிக்கும்னு ரெண்டு பிள்ளைகளையும் பிடிக்கும்,
எங்கள் அம்மா சொல்லியிருக்கலாம், எல்லாம் எனக்கு எல்லா மருமக்களையும் பிடிக்கும், மயனையும் பிடிக்கும், மருமகளையும் பிடிக்கும், பேரங்களையும் பிடிக்கணும். எங்கள் அம்மா ஒரே வார்த்தை இப்படி சொல்லிட்டு அவ்வளோ.
பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கோவமா இருக்கு.
இது மீடியா, இது எல்லாருமே பார்க்கறது.
ஏன்
எங்கள் அம்மா இப்படி சொல்லுச்சு. ஆனால் எங்கள் அம்மாட்ட இவ பேசுவா, எல்லாம் பண்ணுவா. ஊருக்கு போகணும், நான் போயிட்டு போயிட்டு தான் வரேன். எனக்கு வந்து போகணுங்கிற ஒரு ஆசை அப்படி கிடையாது. எனக்கு வந்து போனால் இவ்வளோ செலவாகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் என் மண்டையில் ஓடுமே தவிர மற்றபடி அங்கே இருப்பேன். நான் போய் எத்தனை நாள் வேணாலும் இருப்பேன். தம்பியை பார்க்குறது தான் கொஞ்சம் பெரிய இதாக இருக்கும்.
அது உண்மைதான்.
அவன் ஒரு இடத்துல இருக்க மாட்டான். ஏன்னா எங்கள் வீட்டுக்கே தெரியும், நான் நைட்டு 12 மணிக்கெலாம் கார் எடுத்துகிட்டு போய் அவனை தூங்க வைக்கிறதுக்கு ரோட்டில் போயிட்டு வரேன். 5 கிலோமீட்டர் போனால் தூங்க மாட்டான்.
அவன் அங்க எப்படின்னா இங்க ஆளுங்களே கிடையாதான். இங்க ஆளுங்க அங்க வயசு மகி அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா தூங்க மாட்டான். நைட்டு 12 மணிக்கு எந்திரிச்சு அண்ணனை பார்க்க போறேன்னு சொல்லி கிளம்பி வருவான்.
நான் அதெல்லாம் யோசிப்பேன். அந்த ஒரு காரணம் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. தூங்க மாட்டான், நம்மளை ரொம்ப இது பண்ணுவான், அதுட்டே நமக்கு டென்ஷன் ஆகும், பையன் அழுகுறான்.
அழுதுகிட்டே இருப்பான், ரொம்ப அழுதுட்டே இருப்பான். இவன் செம டென்ஷன் ஆயிடுவான். தர்ஷன் அழுதானா இவன் செமையா டென்ஷன் ஆயிடுவான்.
அது வந்து 2 நாள் தான்.
அதனால ஒரு வாரம் போய் இருக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போவோம். இவன் அந்த மாதிரி போவோம், எங்கேயாவது போகலாம் சுத்தலாம்னு சொல்லி ஃபுல் பிளான்டாக போவோம்.
டூர் டூர்
பட் இருந்தாலும் தர்ஷன் அழுதானா இவன் வந்துடுவான் உடனே கிளம்பி.
மாறிடுச்சு.
எனக்கு செம்ம டென்ஷன் ஆகும், அங்கே கூட்டு போகிறேன் இங்கே கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டே இங்கேருந்து கூட்டு போவான், நமக்கு டென்ஷன் ஆகிடும், என்ன பண்ணுறது. ஸோ அதே மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் நம்ம இருக்கோங்கும் போது சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறோம்.
அதுதான்
இதுவே வீடியோ எடுக்காமல் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு பேசி இது பண்ணியிருப்போம். அந்த மாதிரி தான், மிச்சப்படி வேறு எதுவுமே கிடையாது.
நமக்கு அதே மாதிரி வீடியோ எடுக்கிறது வந்து நம்ம கொஞ்சமாக தான் எடுப்போம். சில விஷயத்த கட் பண்ணிடுவோம், சில விஷயத்த இருக்காது, நிறையா இருக்குது.
ம் ஆமாம்,
அதில் நீங்கள் பார்க்குறது வந்து வெறும் 5% தான் நீங்கள் பார்க்குறீங்க.
கொஞ்சம் கம்மி தான். ஆமாம், ரியாலிட்டி ஃபுல்லாக பார்க்கல நீங்கள்.
அதுக்கு வீடியோ நாங்கள் எடுத்து நிறையா இருக்குது சரிங்களா? அதனால நம்ம காமிச்சிக்க மாட்டோம் வீடியோவில். நமக்கு தேவையான கண்டென்ட் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வீடியோ போட்டிருப்போம்.
இந்த வாட்டி போகும்போது எங்கள் அத்தைக்கிட்ட கன்ஃபார்ம் கேட்குறோம், உங்க ரெண்டு மருமகளும் உங்களுக்கு எந்த மருமக பிடிக்கும் அத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்பயுமே எங்கள் அத்தை ரெண்டு மருமகளையும் பிடிக்காது, எனக்கு என் மகனை தான் பிடிக்கும் அப்படிம்பாங்க. ரெண்டு மருமகளையும் மகனையும் பிடிக்காம போனா ஓகே, பேரங்க பேத்தியை பிடிச்சாலே எங்களுக்கு போதும், வேற எதுவுமே வேண்டாம், அவ்வளோதான்.
பிடிச்சாலே போதும். சரி ஓகே, நிறைய சில விஷய கொஸ்டினுக்கெல்லாம் தெளிவாக பாயிண்ட் சொல்லியிருக்கோம்.
பாயிண்ட் சொல்லியாச்சு. அப்புறம் இதுக்கப்புறம் இதுக்கு கீழே இந்த நான் கேட்டேன் பதில் சொல்லல, நான் கேட்டேன் பதில் சொல்லல அப்படின்னா நீங்கள் கேட்ட கொஸ்டின் நம்ம சொன்னதுக்குமே கொஞ்சம் ரிப்பீட்டடாக இருக்குங்கிறதுனால வந்து நம்ம ரீப்ளே பண்ணாமல் கூட இருந்திருப்போம்.
கண்டிப்பாக ரிப்பீட்டடாக இருக்குது. சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்கள் எளிய கபிள்ஸ் லெக்சரல்.
உங்களுடைய கபிள் பாய்.
பாய்.